சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 24 மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமி பச்சை துரோகி என்றும் அவர்தான் 8 தேர்தல்களில் அதிமுக தோல்வி அடைவதற்கு வழிவகுத்தது என்றும் கூறியுள்ளார்கள். தற்பொழுது இதை பற்றி நாம் விசாரித்த பொழுது மாவட்ட செயலாளர்கள் கூறுவது என்னவென்றால், கடந்த 8 தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்ததற்கு எடப்பாடியின் திட்டமிடுதல்தான் காரணம். ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் அதிமுகவிலிருந்து நீக்குவதாக தெரிவித்து தனது பின்னால் அதிமுக இருக்கிறது என்பதை மக்களிடம் கூறியிருந்தார். சசிகலா இல்லாமல் எடப்பாடி இந்த இடத்திற்கு வந்திருக்க முடியுமா? மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டவர். அவருக்கு பின்னால் பல ஆயிரம் தொண்டர்கள் இருக்கிறார்கள். அது ஏன் எடப்பாடிக்கு புரியவில்லை? குறிப்பாக சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக தோல்வியை தழுவியுள்ளது. ஆனால் மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் இருப்பது தவறு. அவர்கள் கொடுக்கின்ற பணத்தை வாங்கி கொண்டு எடப்பாடி பின்னால் நிற்பதால் நிச்சயம் சட்டசபை தேர்தலில் அதிமுக தோல்வியைதான் தழுவும். மேலும் வருகின்ற சட்டசபை தேர்தலில் எந்த ஒரு கட்சியும் அதிமுகவின் கூட்டணிக்கு வர மறுப்பதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது திட்டமிடுதலும் அதிமுக ஒருங்கிணையாமல் இருப்பதும் தான். பாஜக கூட்டணி வைத்திருப்பதற்கு காரணம் பாஜகவின் வளர்ச்சியை தமிழகத்தில் நிர்ணயம் செய்வதற்கு தவிர எடப்பாடியால் மட்டும் அதிமுக வெற்றியடையும் என்பது கிடையாது. பாஜக கூட்டணி என்பது அவர்களது சுயநலமை தவிர அதிமுகவிற்காக கிடையாது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பூத் கமிட்டிகளை அமைத்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் களப்பணிகளை ஆற்ற வேண்டும் என்று எடப்பாடி கூறியுள்ளார். ஆனால் அதற்கான நிதி யார் தருவார்? ஏழை எளிய தொண்டர்களிடம் இருந்து பணத்தை வசூல் செய்து மக்களிடம் எப்படி சந்திக்க முடியும்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வரக்கூடிய நிதியை என்னதான் செய்கிறார் என்ற கேள்விகளும் தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் முன்வைக்கிறார்கள். மேலும் தகுதியும் திறமையும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேட்பாளராக அறிவிக்காமல் பணவசதி கொண்ட நபர்களை வேட்பாளராக அறிவித்தால் நிச்சயம் மக்கள் புறக்கணிக்கத்தான் செய்வார்கள் என்றும் மாவட்ட செயலாளர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் 24 நபர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகள் கொடுப்பதை பற்றியும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.